கொள்ளையடிக்காதே, மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடிக்காதே. காவல்துறை கைது செய், கைது செய். தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம். கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை. கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கருமா அண்ணன் எங்கே காணோம்? காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு, காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு. திரும்ப அண்ணன் காணாம போனாரு. வைகோ ஐயா எங்கே போனாரு? 200 கோடி ஊழலில்.
இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் என்பதும் இன்றைக்கு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு திமுக தலைவர் ஓரணியில் தமிழகம், ஓரணியில் தமிழகம், வீடு வீடா போறார், ரோடு ஷோ போறார். ஏன் போறார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அமித்ஷா அவர்கள் என்னைக்கு மதுரைக்கு வந்து மீண்டும் ஒரு கூட்டணியை கடந்த 8ஆம் தேதி ஒரு பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு சென்று விட்டாரோ, அமித்ஷா டெல்லியிலிருந்து பிளைட் தமிழ்நாட்டுக்கு ஏறுகிறார்னு சொன்னாலே ஒரு நடுக்கம் இருக்கு திமுக காரங்களுக்கு. இன்னைக்கு ஓரணியில் காவல் நிலையங்களில் மரணங்கள், லாக்அப் டெத். ஓரணியில் கள்ளச்சாராயம் விற்று கொண்டே இருக்கிறார். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா அதுக்கு 10 லட்சம் ரூபா. ஆனா சாதாரணமா ஒரு ஆக்சிடென்ட் அதுல இறந்து போனா 3 லட்சம் ரூபா. ஓ, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு இன்னைக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணியில் இருக்கிறார்கள்? மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் இருக்கிறார். வேங்கைவயல் பிரச்சனை என்ன என்று இதுவரையிலும் கேட்டது கிடையாது. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் பரவாயில்ல, ஒருத்தர் ஊடைய உடைய சத்தம் போட்டிருக்கிறார், சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இடது கம்யூனிஸ்ட் முத்தரசன் அவர்கள் வந்து கேட்கிறார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லை என்று யாருக்குமே தெரியாது. மதுரை எப்பொழுதுமே ராசியான நகரம் நமக்கு. அமித்ஷா அவர்கள் வந்தார்கள், கூட்டம் அமோகமாக இருந்தது. மதுரையிலே தான் முருகனுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. அற்புதமான பேச்சு, அற்புதமான நிகழ்ச்சி. திருப்பரங்குன்றத்திலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. எல்லாரும் ஒரு படம் பார்த்திருப்பீங்க, 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, எல்லாரும் தெரியும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு புறாவை தூது அனுப்புவோம் அந்த அரசர் வடிவேல், வடிவேல் தானே, வடிவேல் வந்து புறாவை தூது அனுப்பும்போது பழைய காலத்துல அரசர்கள்லாம் ஒவ்வொன்று தூது அனுப்புவாங்க தூதுவர்கள் மூலமாக. ஆனா புறா மூலமா தூது விட்டான். அந்த புறாவை என்ன பண்ணா பொரிச்சு சாப்பிட்டுருவான் அந்த அரசன். அந்த உடனே தான் பார்த்தான், எதிரி நாட்டுக்கு படையெடுத்து வரும்போது ஒற்றர்கள் வந்து சொல்றாங்க படையெடுத்து வராங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு புறாவுக்காண்டா இவ்வளவு பெரிய அக்க போற அப்படின்னாங்க. ஆனா ஒரு பிரியாணி சாப்பிட்டது தான் மதுரையில் இன்னைக்கு 10 லட்சம் பேர் கூடினாங்க. திருப்பரங்குன்றம் அடிவாரத்துல ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கு தான் 10 லட்சம் பேர் கூடுனாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா அதே.